தென்கிழக்கு ஆசிய பகுதியில் நகர்வுகளுக்கு எதிராக russia மற்றும் சீனா ஒருங்கிணைந்து பல அரசியல் முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார்கள். இந்தியாவை உலுக்கிற அளவுக்கு நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. பீகார் சட்டப்பேரவை என்ன பண்ணாங்கன்னா, கடந்த நவம்பர் 21ஆம் தேதி ஒரு அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த திருத்தம் என்ன சொல்லுன்னா, ஏற்கனவே இடஒதுக்கீடு அங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு 50% இருக்குது. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அந்த 50% இடஒதுக்கீடை, அதாவது இந்த பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் கொடுக்கப்பட்ட 50% இடஒதுக்கீட்டை 65 மாத்துறாங்க. இந்த 65 மாத்துறது என்ன ஆகுதுன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுங்கட்சி கூட்டத்தில் இருந்தா கூட இதை கண்டிச்சு 24ஆம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லியிருக்காரு. கூடுதலாக ஒரு நல்ல கோரிக்கை முன் வச்சுக்க என்ன சொல்றேன்னா, மதுவிலக்கு, பூர்ண மதுவிலக்கு இங்க கொண்டு வர வேண்டும். தென்கிழக்கு ஆசிய பகுதியில் நகர்வுகளுக்கு எதிராக russia மற்றும் சீனா ஒருங்கிணைந்து பல அரசியல் முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார்கள். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். 2 நாளைக்கு முன்னாடி ரஷ்ய அதிபர் என்ன பண்றாருன்னா, வடகொரியா போய் இறங்குறாரு. வடகொரியா அதிபரை சந்திச்சு பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. அதன் மூலம் வடகொரியா என்ன சொல்லுதுன்னா, யுக்ரைன் russia போர்ல நாங்கள் ரஷ்யாவின் பக்கம் தான் நிற்கிறோம், ரஷ்யாவுக்கு அதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாரு. அதே போல ரஷ்ய அதிபர் என்ன பண்றாருன்னா, நேற்று போய் வியட்நாம் போய் சந்திக்கிறாரு. வியட்நாம் அதிபர்கிட்ட சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த வியட்நாம் அதிபர் பேச்சுவார்த்தையில பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் தான் அதிகம் பேசப்பட்டாலும் வியட்நாமுக்கு russia ஆயுதங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆயுதங்களை இன்னும் அதிகமாக கொடுக்கறதுக்கும் இப்போ இந்த russia உக்ரைன் போரால ஆயுத உற்பத்தி சில தடைப்பட்டிருக்கு ரஷ்யாவில், அதை பற்றி பேசி முடிச்சதோட வியட்நாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உக்ரைன் russia போரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட நிலைப்பாடுலாம் உறுதியாக இருக்குன்னு ஒரு கருத்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நிலைப்பாடு என்ன சொல்லுவதுன்னா, G8 நாடுகள் சமீபத்தில் கூடினாங்க. அதில் நம்ம இந்திய பிரதமர் மோடி கூட கலந்துக்கிட்டார்ல. அந்த நாடு என்ன சொன்னாங்கன்னா, russia உக்ரைன் போர்ல ரஷ்யாவோட நிலைப்பாடு தவறு, russia போரை நிறுத்திடணும், உக்ரைனுக்கு தன்னாட்சி அதிகாரம் கொடுக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு எதிரான காயாக தான் இந்த அரசியல் நகர்வும் பார்க்கிறோம். கூடுதலாக இந்த நகர்வுகளில் சீனாவும் சேர்ந்துக்குச்சு. ஏன்னா ஏற்கனவே சீனாவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது வந்து பொருளாதார மேம்பாட்டுல இருந்து எல்லாத்தையும் சிக்கலா இருக்குல்ல. அப்போ சீனா என்ன பண்றாங்கன்னா, இந்தோனேஷியாவை போய் நேற்று சந்திச்சிருக்காங்க. சீனாவுடைய தலைவர் ஒருத்தர் இந்தோனேஷியா போய் போறாரு. இந்தோனேஷியா அதிபரோட சந்திச்சு அவங்க பேச்சுவார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, சீனாவோட ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஏன்னா தென் சீன கடல் முழுவதும் சீனாவுக்கு சொந்தமானதுன்னு அவங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் இந்தோனேஷியா சொல்றது. இன்னும் கூடுதலாக இந்தோனேஷியா என்ன சொல்றாங்கன்னா, சீனா என்பது தென்கிழக்கு ஆசியாவுக்கு அச்சுறுத்தல் கிடையாது, அது பாதுகாப்பாக நண்பனாக விளங்குதுன்னு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் என்ன பண்றாங்கன்னா, இந்த தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் russia மற்றும் சீனா அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ், இன்னும் சொல்ல போனால் ஒரு முகமைக்கு கீழே கொண்டு வராங்க. இதன் மூலம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேற்கத்திய உலகத்துக்கு, மேற்கத்திய உலகம் வேறு, கிழக்கு ஆசிய உலகம் வேறு. ஆசியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவும் ரஷ்யாவும் முடிவு செய்வதால் நடக்கும் என்பதை சொல்லியிருக்காங்க. இதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்ப நமக்கான சிக்கல் எங்க வந்து நிற்குதுன்னா, இந்தியாவோட நிலைப்பாடு இன்னும் russia பக்கமா இல்ல முழுக்க முழுக்க ஐரோப்பிய யூனியன் பக்கமா முடிவு எடுக்கல. அதுக்கு ஊசலாட்டமா நம்ம ரெண்டு பக்கமும் சமாளிச்சு போயிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த நிலைப்பாடு என்ன பண்ணுன்னா, ஆசிய முகமை ஒரு பக்கமும் அதுக்கு எதிராக வந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய முகமை நிற்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு மூன்றாம் உலக போர் சந்திக்கிற மாதிரி தான் சூழல். இந்த சூழல்ல இந்தியாவுடைய கருத்தையும் உலகம் உற்று எதிர்பார்க்கிறது. இந்த அரசியல் நகர்வுகளுக்கு எதிராக அமெரிக்கா என்ன செய்ய போகுது? அதை ஏன்னா அமெரிக்கா ஒரு கட்டம் எடுத்திருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஒரு சில நாடுகள் தெற்காசியிலிருந்து பேசியிருக்கிறாங்க. அந்த கருத்தையும் நம்ம எடுத்து முன்வைக்க வேண்டியிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தைவான் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் வந்து யுஎஸ்ஏவோட நிலைப்பாடு, அமெரிக்க நிலைப்பாடு ஆதரிக்கணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஆசியாவின் அரசியல் மாற்றத்துக்கு உக்ரைன் Russia வார் முக்கிய காரணமாக இருந்தாலும் அதை தாண்டி சில தீர்மானங்கள் ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கனால Russia அதிரடியாக காய்கள் நடத்துது. அடுத்த ஒரு வாரங்களில் இந்த முரண்பாடு எங்கு வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்தியாவை உலுக்கிற அளவுக்கு நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. பீகார் சட்டப்பேரவை என்ன பண்ணாங்கன்னா, கடந்த நவம்பர் 21ஆம் தேதி ஒரு அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அந்த திருத்தம் என்ன சொல்லுன்னா, ஏற்கனவே இடஒதுக்கீடு அங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு 50% இருக்குது. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அந்த 50% இடஒதுக்கீடு, அதாவது இந்த பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் கொடுக்கப்பட்ட 50% இடஒதுக்கீட்டை 65 மாத்துறாங்க. இந்த 65 மாத்துறது என்ன ஆகுதுன்னா, 65% இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட இருக்கு. கூடுதலாக இந்த நம்ம சொல்றோம் பொருளாதாரத்தை பின்தங்கிய மேல்தட்டு ஜாதிகள் அந்த அவங்களுக்கு கொடுக்குற 10%. ஸோ டோட்டலாக 65 + 10 75 மாறுது. இந்த 75 மாறுதுங்கிறது முற்றிலும் அரசு சட்டத்துக்கு எதிரானதுன்ட்டு ஒரு வழக்கை போய் தொடுக்கிறாங்க அங்கிருந்து எதிர்த்தரப்புல. அவங்க தொடுத்த பொழுது அதை பற்றி பாட்னா உயர்நீதிமன்றம் விசாரிக்குது, தொடர்ச்சியாக விசாரிக்கிறது. மராத்தான் ஓட்ட மாதிரி தொடர்ச்சியாக விசாரிச்சு அவங்க நேற்று ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பீகார் அரசு இயற்றிய இந்த சட்டம் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அரசியல் சாசனத்தின் பிரிவு 14, 15, 16 இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அனைத்து மனிதர்களுக்கு இயற்கையின் சமநீதி, சம வாய்ப்பு கொடுக்கப்படும். அப்போ இந்த ஒதுக்கி இருக்கிற அந்த 65% இடஒதுக்கீடுங்கிறது ஏற்கனவே ஒரு முக்கியமான தீர்ப்பு. இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் Indira Sawhney versus India Union இந்த வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, இடஒதுக்கீடுங்கிறது 50% தாண்டக்கூடாதுன்னு தெளிவாக வரையறுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பை மீறி இப்போ கொடுத்துருக்க 65% இடஒதுக்கீடு மிதமிஞ்சி போகுது. அதனால இந்த இடஒதுக்கீடு ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த சட்ட வரைவை நாங்கள் ரத்து செய்கிறோன்ட்டு உயர்நீதிமன்றம் சொல்லிருக்கு. இப்போ யாருக்கு சிக்கல்னா நிதிஷ்குமார் தான். ஏன்னா நிதிஷ்குமார் அரசு இந்த சட்டத்தை ஏற்றதுக்கு அப்புறம் இந்த தேர்தல் வெற்றி சாத்தியமா இருக்குன்னு பல அரசியல் கூறிட்டு வராங்க. அப்ப இந்த சட்டம் இன்னைக்கு செல்லுபடி ஆகாது, இது இனிமேல் பயன் தராதுங்கிறப்ப இப்ப ஏன்னா அன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் யார் கூட கூட்டணி இருக்காருன்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார் சட்டப்பேரவைக்கு. இன்னைக்கு என்ன இருக்குன்னா அவர் பிஜேபி கூட்டணிக்கு வந்திருக்காரு. இப்ப இந்த சட்ட வரைவு நீக்கப்பட்டதன் காரணமாக பிஜேபி மற்றும் மதசார்பற்ற ஜனதாதளம், அதாவது நிதிஷ்குமார் கட்சி அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாங்க, இந்த 65% இடஒதுக்கீடு எப்படி தக்க வைக்க போறாங்கிறத பத்தி இனி வருங்காலங்களில் பார்ப்போம். தமிழகத்தை உலுக்கி வரும் கள்ளச்சாராய மரணங்கள் தெரியும் நமக்கு. கள்ளக்குறிச்சியில் கடந்த செவ்வாய் அன்று kalla sarayam கொடுத்து பல பேர் இறந்திருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் 50 பேர் இறந்ததாக அரசு தரப்பு ஒத்துக்குச்சு. ஆனால் பொதுமக்கள் சொல்ற கணக்கு 60 to 70 பேர் இறந்திருக்காங்க. அந்த மீறி 20 பேர்ல என்ன கணக்கில் சொல்றாங்கன்னா, அவங்க உடல் உபாதை சர்க்கரையினால இறந்துட்டாங்க, இல்லை ஹார்ட் அட்டாக் இறந்துட்டாங்க, அதெல்லாம் வந்து அரசு புறந்தல பக்குது. ஆனால் அவங்களும் கள்ளச்சாராயம் குடிச்சா இறந்தாங்கன்னு சொல்றாங்க. இல்லை ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் டாஸ்மாக் வருமானம் அதிகம் நம்ம பேசிட்டு இருக்கப்ப அதையும் மிஞ்சுற வகையில் ஒரு கள்ளச்சாராய சாம்ராஜ்யமே இந்த வேலூர், திருவண்ணாமலை, kallakurichi, Salem போன்ற பகுதி நடந்துட்டு இருக்குன்னு பலமுறை குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், இந்த கள்ளச்சாராய சாவு நடந்த பகுதிகள்லாம் திமுக பெரும்பான்மை வெற்றி பெற்ற பகுதி, ஆளுங்கட்சி ஆதரவோட தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்தா சொல்லப்படுது. ஆனால் ஏற்கனவே ஒரு 5 வருடம் முன்னாடி இதே போல குற்றச்சாட்டு கள்ளக்குறிச்சியில் வந்துச்சு. கடந்த வருடம் கூட kallakurichi தொகுதி எம்எல்ஏ என்ன பண்ணியிருக்காரு, இதை பத்தி ஒரு குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காரு. ஆனால் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத பெரிய சிக்கல். இல்ல கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறம் கூட அரசு என்ன சொல்லுச்சுன்னா, இது கள்ளச்சாராய சாவு இல்லைன்ட்டு எவ்வளவு தவிர்க்க பார்த்தாங்க. ஆனால் சாவோட எண்ணிக்கை இவ்வளவு இருக்கும் பொழுது இது என்ன சொல்றோம்னா ஒரு பச்சை படுகொலை தான் இது. அரசு இயந்திரம் செயலிழந்து போனது இந்த செயல் காட்டுகிறது. திமுக அரசு என்னதான் அதை வெளியே சொல்லிக்கிட்டாலும், நாங்கள் சரியாக சொல்லிக்கிட்டாலும், இந்த நிலைப்பாடு காவல்துறை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, உளவுத்துறை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அரசு மற்றும் சட்டம் ஒழுங்கு முதல்வர் ஸ்டாலின் கையில் இருக்கிறதா கேள்வியை மிக தீவிரமாக எழுப்பியிருக்கு. இதற்கு கண்டனம் தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை ஆகட்டும், இல்ல நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அரசு இதுக்கு உடனடியாக தீர்வு காண இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். மேலும் இந்த இழிநிலைக்கு, இந்த ஒரு படுகொலைக்கு காரணமாக இருக்க அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும், அதுதான் தார்மீகமான முடிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே தரப்பு அரசு என்ன பண்ணுனா, கள்ளச்சாராயத்தை இறந்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் நீங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களும் கூடுதலாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏங்க, இது வந்து ஒரு சட்டவிரோத நடவடிக்கை. சட்டவிரோத நடவடிக்கை கள்ளச்சாராயம் காய்ச்சதுக்கு நீங்க தண்டனை தரலாம், கைது பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். தவிர அதில் ஈடுபட்டு அதுக்கு உடந்தையா இருந்தோம்னு சொன்னா குடிச்சவங்க அதுக்கு உடந்தையா தான் கணக்கில் வச்சுக்க முடியும். அந்த கணக்கில் இப்படி கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கறதுங்கிறது அரசோட நோக்கத்தையே மாத்திரும். அதனால இந்த 10 லட்சம் தரக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. மக்கள் தரப்பு பொறுத்து என்ன சொல்றாங்க, எது எப்படி இருந்தாலும் இனி வருங்காலம், ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த கள்ளச்சாராய சாவு வரும்பொழுதுதான் அதிமுக ஆட்சியில் நடக்குது. அந்த அதிமுக ஆட்சியில் இதே மாதிரி ஒரு 20 பேர் இறந்து போறாங்க. திமுக ஆட்சியிலையும் 2023 ஒரு 23 பேர் இறந்து போறாங்க. இப்போ ஒரு 50 பேர் இறந்துருக்காங்க. இந்த கள்ளச்சாராய தொடர் மரணங்களை அரசு எப்படி தடுத்து நிறுத்த போகிறது? இது காவல்துறையோட கூட்டு இல்லாமல், உள்ளாட்சி நிர்வாகத்தின் கூட்டு இல்லாமல், அங்க இருக்க எம்எல்ஏ எம்பிக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லை. நாங்கள் கண்கூடாவே பார்க்கிறோம், காவல்துறை கள்ளச்சாராய வியாபாரியோடு நெருக்கமாக இருக்குது. அதனால இந்த நெருக்கத்தை உடைக்காம எதுவும் பண்ண முடியாது. இந்த கள்ளச்சாராய விற்றவர்கள் மேலையும் அதுக்கு துணையா இருந்த அதிகாரம் மேலையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது மட்டும்தான் இது தீர்வா இருக்கும். இதே சமயத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுங்கட்சி கூட்டத்தில் இருந்தா கூட இதை கண்டிச்சு 24ஆம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லியிருக்காரு. கூடுதலா ஒரு நல்ல கோரிக்கை முன் வச்சுக்க என்ன சொல்றேன்னா, மதுவிலக்கு, பூர்ண மதுவிலக்கு இங்க கொண்டு வர வேண்டும். ஏன்னா கடந்த தேர்தல் திமுக அதை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வெற்றி பெறல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு நாங்கள் அதை செய்யல. அப்ப இப்பதான் ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா இப்படி ஒரு துயரச்சம்பவம் நடந்திருக்கும் பொழுது மதுவிலக்கை கொண்டு வரதான் சரியான நடவடிக்கையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே போல பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றேன்னா, குறைந்தபட்சம் ஒரு 1000 டாஸ்மாக் ஆட்சி நீங்க மூடணும், மூணுனா தான் அந்த பகுதி மக்கள் அந்த டாஸ்மாக் பிரச்சனை வெளியே வர முடியும், கள்ளச்சாராயம் குறைக்க முடியும்னு கருத்தை வச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த கள்ளச்சாராயம் பொறுப்பேற்று திமுக அரசு என்ன செய்ய போகுது, அதன் நடவடிக்கை எப்படி இருக்க போகுங்கிறத வருங்காலங்களில் பார்ப்போம்.